To Jothi official. நிறைய பேர் என்னோட லைஃப்பை பற்றி கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஜோதி, உங்களுக்கு மேரேஜ் ஆச்சா, மேரேஜ் ஆகலையா, இல்லை வீட்டில் ஏதாவது ப்ராப்ளமா, வீட்டை விட்டு தனியாக வந்துட்டீங்களா, உங்கள் கூட யாருமே இல்லையா, அப்புறம் என்ன கேள்வி கேட்குறீங்க, நீங்கள் ஆட்டுக்குட்டி தானே வச்சுட்டு இருந்தீங்க, அப்புறம் இப்போ என்ன வேலை பார்க்குறீங்க? எப்பா, இந்த மாதிரி ஒரு சொல்லப்போனால் ஒரு 100 கேள்விக்கு நான் பதில் சொல்ல வேண்டியதாக இருக்கும். ஏன்னா ஒரு கேள்வி 2 கேள்வி இல்லை, ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதிரி என்ன கேள்வி. ஹஸ்பண்ட் இருக்காரா, ஹஸ்பண்ட் இல்லையா, குழந்தைங்க இருக்கா, குழந்தைங்க இல்லையா, மேரேஜ் ஆச்சா, மேரேஜ் ஆகலையா, நீங்கள் எந்த ஊர், எந்த ஊரில் பிறந்தீங்க, எந்த ஊரில் வளர்ந்தீங்க, எதுக்காக சோஷியல் மீடியாவில் இப்படி வீடியோ போட்டுட்ருக்கீங்க அப்படின்னு இம்பட்டு கேள்விக்கு ஒரு 5 நிமிஷத்தில் பதிவை உங்களுக்கு சொன்னால் பார்க்க முடியுமா? நீங்கள் சொல்லுங்களேன். சொல்ல முடியாது. 5 நிமிஷத்துலலாம் சொல்ல முடியாது. வாழ்க்கையில் வந்து கஷ்டப்பட்டது வந்து 2012லேருந்து 2018 வரைக்கும் கஷ்டங்கள்னா என்னன்னு தெரியும். இப்போ வரைக்கும் கஷ்டம் லைட்டாக தான். அதுக்காக வயிற்றுக்கு சாப்பாடு இல்லாதவோ இல்லை அந்த மாதிரி கஷ்டங்கள்லாம் வந்தது கிடையாது. எல்லாரும் லவ் லவ்வுன்னு சொல்கிறாங்க தெரியுமா? லவ் இப்போ இருக்கிறதெல்லாம் என்னங்க லவ்? 90 கிட்ஸை கேட்டு பாருங்கள், 80 கிட்ஸை கேட்டு பாருங்கள். லவ்வுன்னா அதோட பதில் செம்மையாக இருக்கும், கேட்கும் போதே இனிமையாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா 80 கிட்ஸ் 90 கிட்ஸ்லாம் லவ்வுன்றது வந்து அன்பு பாசத்தாலையும் பார்த்துக்கிற பார்வையில் என்ன லவ்வு, மீட் பண்ணிக்கிறது, நேரில் பேசிக்கிறது, அப்புறம் இந்த ஃபோனில் 24 ஹவர்ஸ் 24 மணி நேரமும் பேசிகிட்டு இருக்கிறது, இதுதான் இப்போ இருக்க காதல். ஆனால் அப்போது ஃபோன் கிடையாது, நினச்ச நேரத்துக்கு பேச முடியாது. அதுக்காக வந்து 24 மணி நேரம் அவங்க பற்றியே இதெல்லாம் அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் இருந்ததே கிடையாது. லவ் அப்படின்றதுக்கு அர்த்தங்களே வந்து 90 கிட்ஸ் 80 கிட்ஸ் அதுக்கு முன்னாடி உள்ளவங்களுக்கு தான் லவ் பேருக்கு அர்த்தம். இப்போ வந்து காதலுக்கும் காமத்துக்கும் சம்மந்தமே இல்லை. அந்த மாதிரி லவ் தான் இப்போ இருக்கிற காலகட்டங்கள். உண்மையா இல்லையா நீங்களே சொல்லுங்க. மெம்பர்ஷிப் உண்டா? இருக்கு இருக்கு ப்ரோ. அதனால நான் இது எதுக்காக சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, லவ்வுன்னா எப்படி தெரியுமா இருக்கணும்? ஒருத்தங்களை பிடிச்சி போச்சுன்னா லவ் பண்ணணும்னு நினச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, அது கல்யாணத்தில் முடியணும். அப்படி லவ் பண்ணணும். ஏதோ பார்த்தோம், பேசணும், பழகணும், அவன்கிட்ட வண்டி இருக்கா, பைக் இருக்கா, கார் இருக்குதா, பங்களா இருக்கா, காசு பணம் இருக்கா, அதெல்லாம் பார்த்து வர்றதுக்கு பேர் லவ் கிடையாது.
லவ்வுனாலே அன்பு இருக்கணும், பாசம் இருக்கணும், நம்பிக்கை இருக்கணும், ஒளிவு மறைவுகள் இருக்கக்கூடாது. இதுதான் அன்பு, இதுதான் காதல். இப்போலாம் பண்ணுறாங்க பாருங்க, காதல் கன்றாவி கத்திரிக்கான்ட்டு. இதெல்லாம் காதலா? நீங்களே சொல்லுங்க. அதனால் வந்து என்னோடய லைஃப்பை பற்றி சொல்லணுன்னா ரொம்ப லேட் ஆகும். அது நான் ஒரு நாளைக்கு வீடியோவாக கண்டிப்பாக பதிவிடுறேன். அதை நீங்கள் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த பதிவை பார்த்துட்டு நீங்கள் வந்து என்னை திட்டுறதானாலும் சரிதான், அதுக்கு நல்ல கருத்தாக பதிவு பண்ணுறதானாலும் சரிதான், நீங்களே சொல்லுங்கள், சரிங்களா? என்ன மேரேஜ் பண்ணிக்கிறீங்களா? ஐயா நான் மேரீடு தான் ஐயா, எனக்கு கல்யாணம் ஆகிருச்சு, சரிங்களா? அதனால் வந்து அப்படி பேசாதீங்க, ஓகேங்களா? சரி, என்னோடய லவ்வை பற்றி சொல்கிறேன். அப்புறம் நான் எந்த ஊருன்னு சொல்கிறேன், எங்கே பிறந்தேன், எங்கே வளர்ந்தேன், எங்கே படித்தேன், நான் எங்கள் வீட்டு ஃபேமிலியோடு தான் இருக்கேனா, இல்லை என் ஃபேமிலியை விட்டு தனியாக இருக்கேன்னா, நான் இங்கே என்னென்ன வீடியோ அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன், எப்படி வீடியோக்குள்ளே வந்தேன் அப்படின்றத அனைத்தையுமே நான் ஒரு பதிவாக அப்டேட் பண்ணலான்னு இருக்கேன். கண்டிப்பாக அதை பதிவு பண்ணுவேன். அதோட வீடியோ வந்து கண்டிப்பாக நாளைக்கு ஈவினிங் வந்து அப்டேட் ஆகும். மறக்காமல் மிஸ் பண்ணாமல் அதை ஃபுல்லாக பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க என் லைஃப்பில். ஏன்னா இப்போ சொன்னாலும் அது நைட் டைம் ஆயிடுச்சு. இப்போ என்ன நைட்டு டைமு? சாயந்தரம் இப்போ மணி 6, 6:30 மணி ஆச்சு. வீட்டில் வந்து சமைக்கிற வேலைலாம் இருக்குது. அதனால் இப்போ என்னால் வந்து முழு விவரத்தையும் சொல்ல முடியாது. கஷ்டம்னாலும் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டேன், சந்தோஷம்னா என்னன்னு தெரிஞ்சுட்டேன். அப்புறம் வாழ்க்கையில் வந்து அடிப்படாமல் முன்னுக்கு வர முடியாது. கஷ்டம் இல்லாத யாருமே வளர்ந்துட முடியாது. எப்படிப்பட்ட பணக்காரங்களாக இருந்தாலும் சரிதான், கஷ்டப்பட்டு தான் மேல் வந்திருக்கலாம். அதனால் வந்து அந்த கஷ்டம் இல்லாத இவங்களாம் என்னப்பா ஜாலி அப்படின்னு நினச்சிக்கேன். எல்லா வேலையிலையும் கஷ்டங்கள் நிறையாத வேலைகள் எதுலேயுமே கிடையாது. எல்லாரும் நம்ம ஒரு இடத்துல இருந்து இதெல்லாம் ஈஸியான ஒர்க்கு அப்படின்னு நினைப்போம். இக்கரைக்கு அக்கறை பச்சைன்னு சொல்லுவோம். அது எதுக்காக சொல்லுவாங்கன்னா, இங்கேருந்து பார்க்கும்போது அது தூரமாக இருக்கும்போது பசேர்னு தெரியும். ஆனால் கிட்ட போய் பார்த்ததுன்னா அது அப்படி தெரியாது. அதே அங்கேருந்து இங்கே பார்க்கும்போது பசேர்னு தெரியும். அதுதான் கோயம்புத்தூர். நீங்கள் கோயம்புத்தூர் சொல்லுங்கள். அருண்குமார் அருண் 6116.
கோயம்புத்தூருங்களா நீங்கள்? ஓகே. அதனால் நாளைக்கே கண்டிப்பாக அந்த வீடியோ ஃபுல்லாக பதிவு பண்ணுறேன். மிஸ் பண்ணாமல் நம்மளோட சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஜோதி ஜாயின் பண்ணுவது எப்படி? ஜாயின் பண்ணுவது எப்படிங்களா? நான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் போயிட்டு நான் அதுக்கு முன்னாடி ஒரு வீடியோலாம் அப்டேட் பண்ணியிருப்பேன். அதில் போயிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அதில் வந்து நான் வருவேன் வீடியோவில். ஓகேங்களா? ஓகே. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ இருக்கும் பாருங்க, மெம்பர்ஷிப் மட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து தனியாக ஒரு வீடியோ அப்டேட் பண்ணுவேன், பார்த்துக்கோங்க.